என்ன ஒன்று, இந்த சிவப்பு கலரை பார்த்தாலே எல்லாருக்கும் ஒரு பீதி இருக்கும். ஏமாத்துறவனுக்கு ஒரு பீதி வரும், திருட்டுத்தனம் பண்ணுறவனுக்கு ஒரு பீதி வரும். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என்னடா வந்துட்டான்டா அப்படிம்பாங்க. ஏன்னா இவன் திருடன்னு அர்த்தம். அதில் இதை ஒவ்வொரு முறை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கும். ஒரு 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 காட்சியில் ஒவ்வொரு படத்துலையுமே இந்த இடத்துல ரொம்ப ஓங்கி பேச போகிறோம் அப்படின்னா எனக்கு சிவப்பு சிவப்பு சட்டை போட்டுக்கணும்னு தோணும். அந்த சிவப்பு சட்டையை போட்டுட்டு நான் வந்து நிற்கிறேன் அப்படின்னாலே ஆஹா ஏதோ ஒரு பயங்கரமான காட்சி போல் இருக்கு அப்படிம்பாங்க. இப்போ வரைக்கும் நான் அப்படி தான். இப்போ அடுத்து பண்ண போகிற கதையிலையும் ஏ இந்த இந்த ரெண்டு சீனுக்கு சிவப்பு சட்டை ரெடி பண்ணுங்கடா அப்படின்னு தான் எடுத்து வச்சிருக்கோம். இப்படி தான் பயணம் போயிட்டுருக்கு. எளிமையான முகங்களும் நம்பிக்கையான முகங்களும் தான் இந்த சமூகத்தை கட்டி பிடிச்சி சுற்றிக்கிட்டு இருக்குன்னு நம்புகிறவன் நான். அதை இன்னும் நம்புகிறேன். ஒன்றே ஒன்று தான் எனக்கு, இந்த வடது இலதுன்றதுல தான் எனக்கு பெரிய உடன்பாடே கிடையாது. தீயில நல்ல தீ கெட்ட தீன்னு எந்த தீயும் கிடையாது. தீ தீ தான்.